Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபெஸ்டிவல் டெக்கார் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். அதாவது உருளி. நம்ம வீட்டு வாசலில் இல்லை இந்த லிவிங் ரூமில் வந்து ஒரு உருளியில் தண்ணி போட்டு அதில் பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணுவோம் இல்லையா, அந்த உருளி தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். அது என்கிட்ட இருந்த பழைய விளக்கையும் யூஸ் பண்ணி 2 in 1 உருளி வித் அகல் விளக்கு ஸ்டாண்ட் மாதிரி பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு யூடியூப்பில் தான் பார்த்தேன். சரி, அகல் விளக்குலாம் நிறைய இருக்குது, பழசு வருஷம் வருஷம் நம்ம வாங்குகிறோம் இல்லையா, அதனால் அகல் விளக்கு நிறைய சேர்ந்துரும். அதை வந்து இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்ற ஒரு ஐடியா வந்தது. நான் பார்த்த வீடியோவில் வந்து குக்கீஸ் பாக்ஸில் வச்சு பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி உருளியே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வாங்கி, இது 50 ரூபா ரேட்டு தான் இந்த உருளி. அதை வந்து நான் இப்போ இந்த எம்சில் வச்சு ஜாயின் பண்ண போகிறேன். சரி, நல்லா வந்திருந்தது ப்ராடக்ட்டு. சரி, உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு நான் இந்த வீடியோ இப்போ அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த எம்சில் வச்சு தான் நம்ம இதை ஜாயின் பண்ண போகிறோம், அகல் விளக்கையும் உருளியும். இந்த எம்சில் வந்து ஹார்ட்வேர் ஷாப்பில் ஒரு 30 ரூபா ரேட்டுக்கு கிடைக்கும். இதில் 2 பார்ட் இருக்கும், ஒன்று ரெசின், ஒன்று ஹார்ட்னர். இது ரெண்டையும் ஈக்குவல் போர்ஷன்ஸில் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணால் ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அந்த பேஸ்ட்டை வச்சு தான் ஒட்ட போகிறோம். நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்போ டால்கம் பவுடர் போட்டு நல்லா கையில் தடவிட்டு இந்த மாதிரி அந்த ரெண்டு கலரும் ஒன்றாகி பிளாக் கலரில் ஆகிடும். இதை வச்சு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இந்த எம்சில் வந்து நம்ம பைப் லைனில் ஏதாவது கிராக் இருந்தால் அதெல்லாம் அடைக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். அதனால் இது ஹார்ட்வேர் ஷாப்பில் ஈஸிலி அவைலபிள். இப்போது இந்த உருளியோட இந்த அகல் விளக்கை ஒட்டிக்க போகிறேன். நான் வந்து இன்றைக்கி 8 அகல் விளக்கு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் 12 கூட வச்சுக்கலாம். ரொம்பவும் ஃபுல்லாக கேப்பே இல்லாமல் ஒட்டிட்டு வந்தோம்னா ஒரு மாதிரி அது வந்து கசகசன்னு இருக்கும். அதனால் சரி, நான் வந்து ஒரு 8 விளக்கு போதும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அதுவும் இதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒட்டணும்னு நினச்சிங்கன்னா ஒரே மாதிரி இருக்கிற அகல் விளக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு சில டைம் ஒரே மாதிரி ஒரு 4 விளக்கு 6 விளக்குன்னு வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்கிறதா மேக்ஸிமம் பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பார்க்க ஈவனாக இருக்கும். எனக்கு லக்கிலி எனக்கு ஒரு 8 விளக்கு ஒரே மாதிரி இருந்தது. கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் மோரார்லெஸ் பார்க்க ஒரு மாதிரி இருந்தது. அதனால் அதை நான் எடுத்து இப்போ இதை வச்சு ஒட்டுறேன். இந்த எம்சியில் வந்து உருட்டி ஒரு பால் மாதிரி வச்சுட்டு நீங்கள் அதை அந்த இதை வந்து பின்பக்கமும் முன்னாடி ஃபஸ்ட்டு ஒட்டிக்கோங்க. அப்புறமா வந்து ஃபுல்லாக நல்லா ஒரு லேயராக திக்காக வச்சு ஒட்டிட்டிங்கன்னா அது நல்லா அசையாமல் இருக்கும். நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவரில் நல்லா அது காஞ்சிரும். அதுக்கப்புறம் நல்லா திக்காகிடும். இப்போ நீங்கள் ஒரு தடவை எல்லாமே நல்லா பார்த்துக்கோங்க, ஃபுல்லாகவே ஃபிக்ஸ் ஆகிருக்கான்ட்டு. எல்லாமே நல்லா ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னா ஓகே. இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருந்தால் அதில் இன்னும் கொஞ்சம் ஒரு லேயர் அப்ளை பண்ணிங்கன்னா எம்சியில் நல்லா இதாகிடும். இப்போ நான் பேப்பர் அடியில் போட்டிருந்தனால அந்த பேப்பர் ஒட்டியிருக்கு. அப்புறம் நீங்கள் அந்த ஏதாவது அழுக்கு இருந்தால் நல்லா ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு இப்போ நம்ம வந்து கலர் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து கிராஃப்டெல்லாம் நிறையா பண்ணுறதுனால நான் அந்த இது ஸ்ப்ரே பெயிண்ட் வாங்கி வச்சுருக்கேன், கோல்டன் கலரு. அதனால் நான் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் பண்ணுறீங்கன்னா இந்த நார்மலாக வந்து இந்த கோல்டு டஸ்ட் பவுடர்னு கிடைக்கும், அதை வந்து பெயிண்டோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் அதை கூட பெயிண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் கோல்டன் கலர் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டா ரொம்ப அழகாக வந்துடும். இது எம்சில் தடவி ஒரு எம்சிலோட வச்சு ஒட்டி ஒரு 1 hour வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே காஞ்சிரும், நல்லா ஹார்டாகிடும். அதுக்கப்புறம் நல்லா இப்போ இந்த மாதிரி கோல்டன் கலர் பெயிண்ட் வந்து ஸ்ப்ரே பண்ணி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் இந்த இதில் கொஞ்சம் டீட்டெயிலிங் பண்ணலாம், கொஞ்சம் அழகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து என்னுடைய அகல் விளக்கில் வந்து ஒரு பூ மாதிரி சென்டரில் ஒரு டிசைன் இருந்தது. அதனால் அந்த பூவை மட்டும் ஒரு ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பார்க்க அட்ராக்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி பண்ணுறேன். அதுக்கு அப்புறம் அதில் சென்டரில் வந்து ஒரு எல்லோ கலரும் வச்சுருக்கேன். இது வந்து க்ரியேட்டிவிட்டி தான், நம்மளுடைய இது யூஸ் பண்ணி நம்ம என்ன கலர் வேணாலும் பண்ணிக்கலாம். நான் ஒரே கலராக பண்ணிட்டேன். இப்போ அதுக்கப்புறமா மிரர் கூட ஒட்டலாம். மிரரோட இது வந்து எனக்கு அந்த சம்கி ஓட்டுறது, இந்த குந்தன் ஸ்டோன்ஸ் வச்சு ஓட்டுறது நல்லாயிருக்கும்னு தோணிச்சு. அதனால் என்கிட்ட 2 கலர் இருந்தது. இந்த மாதிரி பெரிய இது ஒரு ஆரஞ்சும் ஒன்று பர்பிளும் இருந்தது. சரி, அதை வச்சு கொஞ்சம் ஒட்டி டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி பொறுத்து இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம அழகாக தண்ணி ஊற்றி நமக்கு வேணுங்கிற அளவுக்கு பூ வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் நேச்சுரலாக எண்ணெய் ஊற்றி திரி போட்டு கூட விளக்கு ஏற்றலாம். நான் வந்து இப்போது இந்த டீ லைட் கேண்டில் இருக்கு இல்லையா, எலக்ட்ரிக்கு இந்த எல்இடி லேம்ப்பை, அதுதான் நான் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் விளக்கு வச்சும் டெக்கரேட் பண்ணலாம், இல்லை ப்ளெயினாக அப்படியே உருளியாகவும் வச்சு அதில் பூ வச்சும் டெக்கரேட் பண்ணலாம். இதெல்லாம் நம்மளுடைய விருப்பத்தை பொறுத்து இருக்குது. இப்போ ஒரு பக்கம் விளக்கு, ஒரு இதில் வந்து பூ அப்படியும் வச்சு டெக்கரேட் பண்ணலாம்.
இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் வரும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தது ஒரு ரங்கோலி மேட்டு, அதை பற்றின வீடியோ அடுத்தது அப்லோட் பண்ணுவேன், அதையும் பாருங்கள். Thanks for வாட்சிங்.